மத்தேயு 20:3.
3. மூன்றாம் மணி வேளையிலும் அவன் புறப்பட்டு போய் கடை தெருவிலே சும்மா நிற்கிற வேறு சிலரை கண்டு.
எஸ். என்னங்க, அந்த எஜமான் தன்னுடைய தோட்டத்துக்கு வேலை செய்ய யாரை அழைத்தாரா?
சும்மா
சும்மா
சும்மா சும்மா சும்மா நிற்கிற.
சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. ஏன் புரியுதா உங்களுக்கு அந்த வசனம்?
புரிகிறது.
அதாவது எங்க வந்தீங்க, எங்க போறீங்க சிஸ்டர், எங்க வந்தீங்க?
சும்மா சும்மா வந்து
அன்னைக்கு சொன்னீங்களே ஒரு 10,000 வெள்ளி தரேன்னு சொன்னீங்க சபைக்கு.
சும்மா
சும்மா சொன்ன
என்ன பாருங்க எல்லாரும், தமிழ்ல எல்லா வார்த்தைக்கும் அர்த்தம் இருக்கிறது, சும்மா என்ற வார்த்தைக்கு அர்த்தமே இல்லை.
சும்மா என்ற
புரியலையா?
புரியுது.
புரியுது.
தமிழ்ல எல்லா வார்த்தைக்கும் அர்த்தம் இருக்கிற மொழி இருக்கிறது, ஆனால் சும்மா என்ற வார்த்தைக்கு
மொழியில்
அர்த்தமில்லை.
அர்த்தம் இல்லை. சும்மா இருந்த நம்மையும் ஆண்டவர் அவருடைய சரீரத்தில் வைத்திருக்கிறார்.
ஹல்லேலூயா.
நம்ம வாழ்க்கை எங்க இருந்த வாழ்க்கை? தமிழ் இங்க கூட பாருங்க, the same word used. நம்ம எங்க இருந்தோமா?
குப்பையில்
இல்ல இல்ல, இங்க இங்க
சும்மா இருக்கும்.
சும்மா நின்று கொண்டு
இல்ல இல்ல என்ன என்ன இல்ல, எங்கே இருந்தோம்?
கடை கடை தெரு
சூப்பர். என்னதுங்க, இங்கிலீஷ் பைபிள்ல கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் போட்டிருக்குது. என்ன பாஸ்டர்?
Flight
Care of.
Platform
இன்னைக்கு தான் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறோம், மாடி வீட்டில் இருக்கிறோம், லிஃப்ட்ல வரோம். ஆனா நம்முடைய ஆரம்ப கால வாழ்க்கை தமிழ்ல,
பிளாட்ஃபார்ம்
ஃப்ளைட் கடை தெருவு கடை
தமிழ் அதான். என்னங்க அது
கடை தெருவு
தெருவு
எங்க இருக்குது?
நடு ரோட்டில்
அதான் இன்னைக்கு எங்க வச்சிருக்காரு கர்த்தர் உங்களெல்லாம்?
சபைக்குள்ளே.
சூப்பர். அன்னைக்கு சும்மா இருந்தீங்க, இன்னைக்கு கர்த்தர் உங்க எல்லாருக்கும் ஒரு வேலை கொடுத்துருக்கிறாரு.
ஹல்லேலூயா.
இது எதனால தெரியுமா? Because God fit into the church. தேவன் உங்களை வைத்தார். சொல்லுங்க, தேவன் என்னை வைத்தார்.
தேவன் என்னை வைத்தார்.
எங்கிருந்து வைத்தார்? எங்கிருந்து?
குப்பையில்
எங்கே வைத்திருக்கிறார்?
அவையில்.
சபையில. நல்லா கவனிங்க, அறிவு பார்க்கல, திறமை பார்க்கல, நீ குப்பை அதெல்லாம் பார்க்கல, ஒண்ணுமே பார்க்கல. மோசஸ் அவரை நம்பினாரு, நம்பி சபையில வச்சுட்டார். உங்களே கேட்கிறேன், இப்படிப்பட்ட ஒரு ஆளை உங்க ஃபேக்டரி நீங்க சேர்த்துப்பீங்களா?
சேர்க்க மாட்டோம்,
என்ன நீங்களே சேர்க்க மாட்டேன்னு சொல்றாரு பாருங்க.
சேர்க்க மாட்டோம்.
ஏன் சேர்க்கக்கூடாது? ஏன் சேர்க்க மாட்டீங்கன்னு கேட்கிறேன். அவருடைய வாழ்க்கை தெரியும்ல, குப்பை, ரெண்டாவது பிரயோஜனம் இல்லை, மூணாவது தூக்கி எறியப்பட்டவர். ஹலோ, இயேசுநாதரே நம்மளை சேர்த்துக்கினாருன்னா நம்மளையும் அவனை சேர்த்துக்கூடாது. எங்கிட்ட ஒரு 70 பாஸ்டர் இருக்கிறாங்க. உண்மை சொல்லுகிறேன், இதுவரைக்கும் எங்க பாஸ்டர்கிட்ட ஒருத்தர் கூட்ட கூட நீ என்ன படிச்சு நான் கேட்டதே கிடையாது. திரும்ப சொல்லுகிறேன், தேவன் திறமை உள்ளவர்களை தெரிந்து கொள்ளவில்லை, தெரிந்து கொண்டவனுக்கு திறமைகளை கொடுக்கிறார்.
ஹல்லேலூயா.
என்ன?
தெரிந்து கொண்டவர்களுக்கு
தேவன் திறமை உள்ளவனை தெரிந்து கொள்ளவில்லை, தெரிந்து கொண்டவனுக்கு பாஸ்டர் சொன்னார்.
திறமை.
இப்படிப்பட்ட ஒரு ஆளை உங்க கடையில் சேர்த்துப்பீங்களான்னு கேட்டேன். நீங்க சேர்த்துப்பீங்களா? அவ்வளவு பேர் ஜீனியஸா நீங்க? எவ்வளவு பாருங்க, என்ன சேர்த்துட்டாரே. என்னுடைய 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 பேக்ரவுண்ட் என்ன, என்னோட வேர் அபவுட்ஸ், என்னோட ஆரம்பம், என்னுடைய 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 என்னோட ரெக்கார்ட் ஷீட் எப்படி இருக்குது, என் ரெக்கார்ட் ஷீட் எப்படி இருக்குது? ரொம்ப பிரில்லியண்டா? என் ரெக்கார்ட் ஷீட் ரொம்ப ஜீரோ. ஆனா எந்த ரெக்கார்டை கூட கத்த சூப்பர் ரெக்கார்ட் ஆக்கிட்டாரு.
ஹல்லேலூயா.
ஏன் தெரியுமா? Because of the church.
ஆமென்.
சொல்லுங்க, இது அதனால் வந்த மேன்மைன்னு சொல்லுங்க.
இது அதனால் வந்த மேன்மை.
எதினால்?
கிறிஸ்துவ
சபையினால். 1 கொரிந்தியர் 12:18 மறக்கவே மறக்கக்கூடாது. என்னது?
தேவன் அவருடைய
தேவன் அவருடைய
அவருடைய சித்தத்தின்படி
சித்தத்தின்படி
அது கூட விட்டுருங்க. தேவன் வைத்தார், அதை மட்டும் நோட் பண்ணீங்க. தேவன் வைத்தார், தேவன் அண்டர்லைன் பண்ணுங்க, வைத்தார் அண்டர்லைன் பண்ணுங்க, அதெல்லாம் விட்டுருங்க.
சரீரத்திலே வைத்தார்.
தேவன் வைத்தார்.
தேவன் வைத்தார்.
எங்க இருந்து?
குப்பையிலிருந்து.
சொல்லுங்க, இடமாற்றம் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
இடமாற்றம், இடமாற்றம்,
இடமாற்றம், ஆள் மாற்றம், சிந்தையில் மாற்றம், வாழ்க்கையிலே மாற்றம்.
ஆள் மாற்றம், சிந்தையில் மாற்றம், வாழ்க்கையிலே மாற்றம்.
முன்ன எங்க?
குப்பை.
இப்போ முன்ன உருவம் இல்லை, இப்போ
கோபுரம்.
உருவம் இருக்கு,
உருவம் இருக்கு,
பார்த்தாலே தெரியுது.
தெரியுது.
முன்ன ஒருத்தர் நம்மளை ஒருத்தர் கூட நம்மளை திரும்பி கூட பார்க்க மாட்டான். இன்னைக்கு நம்மளை ரெண்டு பேர் பார்த்து பிரைஸ் the Lord pastor, sister ரொம்ப நல்லா இருக்கிறீங்களே, முகம் பிரகாசமா இருக்குது, கிளீன் ஷேவ் பண்ணியிருக்கீங்களே, ஒரு சொன்னோட சிரிக்க மாட்டேன்றாரு அவர்.
Hallelujah.
இன்னைக்கு நம்மள ஒருத்தர் பார்க்கறாங்களே, என்ன பிரதர் உங்களை பார்த்து இன்னைக்கு எத்தனை பேர் உங்களை பார்த்து அலோ சொன்னாங்க? இன்னைக்கு எத்தனை பேர் உங்களை பார்த்து அலோ சொன்னாங்க? அப்படியா? எதனால? நீங்க ரொம்ப அழகா இருக்கிறதுனால? No, it is because of purely because of Christ.
Yes. Amen.
அன்னைக்கு அவர் மட்டும் என்ன பார்க்கலன்னா எனக்கு யாருமே என்ன பார்த்திருக்க முடியாது.
Amen.
I started my life -0. புரியுதுங்களா? என் தகப்பனார் ஒரு கையெழுத்து கூட போட தெரியாத ஒரு தகப்பனார். நான் வந்து பெருமைக்கா சொல்லலை, உலகத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான மிக பிரம்மாண்டமான பாஸ்டர்ஸ் கான்ஃபரன்ஸ்ல எல்லாம் பேச கர்த்தர் கிருபை கொடுத்தாரு. சமீபத்தில் ஸ்பெயினில் ஒரு மேட்ரிட் இடத்துல பேசினேன். 3000 பாஸ்டர்ஸ் ஹோட்டல் மேட்ரிட் சொல்லி ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் ஏப்ரல் 14, 15, 16. என்ன சொல்ல விரும்புறேன்னா, அன்னைக்கு அவர் நம்மளை பார்க்கலன்னா என்னுடைய யூடியூப்ல இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், என்னுடைய மேட்ரிட் மீட்டிங்ஸ் எல்லாம். ஸோ அன்னைக்கு மட்டும் என்ன ஒருத்தர் பார்க்கலன்னு சொன்னால் எனக்கு என்னை யாருமே பார்த்துருக்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? இது முடிச்சு நான் ஸ்பெயின் போகிறேன், அது முடிச்சுட்டு திரும்ப பிரேசில் போகிறேன். விளம்பரங்களுக்கு சொல்லலை, because அன்னைக்கு அவர் என்ன எல்லாம் கண்ணை மூடி சொல்லுங்க, தேவனே என்னையும் கண்டீர், திறமை இல்லாத, அறிவில்லாத, அழகில்லாத என்னை நீங்க பார்த்தீங்களே.
தேவனே என்னையும் கண்டீர், திறமை இல்லாத, அழகில்லாத என்னை
நீங்க அன்னைக்கு என்ன பார்க்கலன்னா என்னையே நான் பார்த்துக்க முடியாது.
நீர் அன்னைக்கு என்னை பார்க்கவில்லை என்றால் என்னையே நான் பார்த்திருக்க முடியாது.
நம்புறீங்களா?
ஆமென்.
ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இதுக்கு ஜீவிய காலம் வரைக்கும் நீங்க உண்மையா இருக்கணும்.
ஆமென்.
Hallelujah.
Because it's not because of merit. ஆங்கில சொல்லுவாங்க, we are saved not by race but by grace. Race தான் தெரியுமா? ரேஸ் தான் இனம், ஜாதி, கல்வி, அறிவு, இதன் அடிப்படையில் அல்ல. ஏதோ கர்த்தரை மேல கிருபை வச்சு அதனால என்னை மாற்றிருக்கிறார்.
ஆமென்.
சபை என்பது என்னதுங்க? உறவு. சொல்லுங்க எல்லாரும், உறவு.
உறவு
இரண்டாவது யார் தெரியுமா? அது நிச்சயிக்கப்பட்டது. நம்ம இனி யாரு?
நிச்சயிக்கப்பட்டது.
நிச்சயிக்கப்பட்டது, நிச்சயிக்கப்பட்டது.
நீ யாருங்க? கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு. என்னதான் இருந்தாலும் கூட நீங்க நினைக்கணும், I am appointed. சொல்லுங்க, I am appointed for what?
I'm appointed for church.
With whom?
Jesus Christ.
Jesus.
வேற யாரும் சொல்லிடாதீங்க. ரைட்.
Cancer.
இல்ல, அது அவரோட இருக்கணும். அது அதுக்கு ஆன்சர் சொல்லி பண்ணிடாதீங்க, அப்புறம் பிரச்சனை ஆயிடும் போது. உலகத்துல இவரோட அப்பாயின்மெண்ட், நித்தியத்துல
Jesus Christ.
Jesus.
அவரோட அப்பாயின்மெண்ட்.
Amen.
மூன்றாவது சபை என்பது என்ன? படிச்சு பாருங்க. சபை என்பது என்ன? உன்னத பாட்டு. சபை என்பது என்ன தெரியுமா? ரைட், படிச்சு பாருங்க. அடைக்கப்பட்ட தோட்டம்.
தோட்டமும்
கவனிங்க, there should be a boundary for the church. சபை என்பது என்ன பாருங்க, யாரும் வரலாம் யாரும் போகலாம் அல்ல. சபை பொதுவானது, ஆனால் அடைக்கப்பட்ட தோட்டம். என்ன பாருங்க, எல்லாரும் நல்லா கவனிங்க. It should be controlled by Christ. சொல்லுங்க, கிறிஸ்துவினால் ஆளப்படுவது.
கிறிஸ்துவினால் ஆளப்படுவது.
இப்போ பொதுவாகவே நீங்க வளர்ந்த நாடுகளில் வசிக்கிறீங்க, ஒரு வெஸ்டர்னைஸ் வேர்ல்டு தான் மலேசியா தான். ஆனால் ஒன்று சொல்றேன், ஒரு சொன்னாரு, ஒரு பறவை உங்கள் தலைமையில் பறப்பதை தடை செய்ய முடியாது, ஆனால் அந்த பறவை கூடு கட்டுவதை நீங்கள் தடை செய்ய முடியும். என்னங்க? பறவை பறப்பதை, ஆனா பறவை கூடு கட்டுவதை
தடை செய்ய முடியாது. தடை செய்ய முடியும்.
தடை செய்யலாம்.
புரியுதா உங்களுக்கு? அப்படியானால் எண்ணங்களிலே கட்டுப்பாடு, பார்வையிலே கட்டுப்பாடு, பேச்சிலே கட்டுப்பாடு. சபை என்பது என்ன?
கட்டுப்பாடு,
மயான பூமி அல்ல.
அடைக்கப்படும், அடைக்கப்படும்.
சத்தமா சொல்லுங்க. That's a fencing, that's a boundary. திரும்ப சொல்லுகிறேன், அதாவது நீங்க எப்படி வேணா வாழலாம், எப்படி வேணா இருக்கலாம் சொல்ல. இங்க இருந்தீங்களே, எங்க அதுக்கு என்ன இல்லை?
குப்பையில் ஒன்று
கட்டுப்பாடு இல்லை.
கட்டுப்பாடே கிடையாது. You can go anywhere, you can see anything, you can talk anything. எதை வேணா பேசலாம், எதை வேணா பண்ணலாம், எதை வேணா பார்க்கலாம். ஆனா ஒன்ஸ் தேவன் உங்களை வைத்தார். யாரோட?
கிறிஸ்து.
கிறிஸ்துவோட. யாரோட இருக்கிறீங்க இப்போ?
கிறிஸ்துவோட.
அந்த காலையில் எழுந்த உடனே அந்த கான்செப்ட் உங்க முன்னால வரணும். I am with Christ.
ஆமென்.
நான் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறேன், கிறிஸ்துவோடு இருக்கிறேன்.
ஆமென்.
இதை மறந்துடக்கூடாது. கடை தெருவில் சும்மா இருந்தேன், மிதிக்கப்படுறதுக்கு ஏதுவாய் ரத்தத்துல கிடந்தேன், என்னை ஒருவர் தேடி வந்தார்.
சும்மா
சபை என்பது நம்பர் 1 உறவு, இரண்டாவது நிச்சயிக்கப்பட்டது, மூன்றாவது அடைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, கண்ட்ரோல் லைஃப். சொல்லுங்க, கண்ட்ரோல் லைஃப்.
Control life.
அடுத்து படிச்சு பாருங்க. அடுத்து முத்திரிக்கப்பட்ட,
கிணறுமாய் இருக்கு.
இங்கிலீஷ்ல உங்களுக்கு புரிய தெரியல, not only control life, it's a consecrated life.
இது வேற. அதாவது கண்ட்ரோல், கட்டுப்படுத்தப்பட்ட வாழ்க்கை மட்டுமல்ல, அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. என்ன சொல்லுங்க? அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை.
அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை.
அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை.
சத்தமா.
அர்ப்பணி
அர்ப்பணிக்கப்பட்ட
You know the word Tamil தெரியுமா உங்களுக்கு? தமிழ் நல்லா தெரியும்ல? You know the word dedication. அர்ப்பணம் என்ற வார்த்தை என்ன தெரியுமா? அர்ப்பணம் என்னங்க?
சமர்
Sacrifice.
No, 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 that's not. எல்லாம் கவனிங்க. நிபந்தனை இல்லாமல், எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்யப்படுகிற ஒன்று. சொல்லுங்க, நிபந்தனை இல்லாமல், எதிர்பார்ப்பு இல்லாமல்.
நிபந்தனை இல்லாமல், எதிர்பார்ப்பு இல்லாமல்,
I will explain that. Time தெரியல. நிபந்தனை இல்லாமல், எதிர்பார்ப்பு இல்லாமல். ஓகே, ரைட். நிபந்தனை இல்லை, எதிர்பார்ப்பும் இல்லை. எல்லாம் சொல்லுங்க, நிபந்தனையும் இல்லை, எதிர்பார்ப்பு இல்லை.
நிபந்தனையும் இல்லை, எதிர்பார்ப்பும் இல்லை.
என்ன ப்ளீஸ் லிசன் மீ, என்ன பாருங்க எல்லாரும். அடிக்கடி நாம் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம். எந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம்? இதை செய்தால் நான் இதை செய்வேன். அது என்னது? இல்லையே, தப்பா சொல்றீங்க. இதை செய்தால் நான் இதை செய்வேன், அதுக்கு என்னது? நிபந்தனை. தேவனே எனக்கு வேலை தந்தால் நான் பரீட்சையில பாஸ் பண்ண ஞானஸ்நானம் எடுப்பேன், நீ ஞானஸ்நானம் எடுக்க வேண்டாம். புரியல? சிஸ்டம் நிபந்தனை. ஏதாவது if you do this I will do that. அது என்னது? கண்டிஷன். என்ன சொல்லுங்க? No condition, no expectation.
No condition, no expectation.
So எதிர்பார்ப்பும் இல்லை, சொல்லுங்க, நிபந்தனையும் இல்லை.
Condition. எதிர்பார்ப்பும் இல்லை, நிபந்தனையும் இல்லை.
நீ செஞ்சாலும் பரவாயில்ல, செய்யாட்ட பரவாயில்ல.
செய்யாட்டினாலும் பரவாயில்ல.
என் வாழ்க்கையிலே என்னை விட அவருக்கு அதிக அக்கறை உண்டு.
ஆமென்.
என்னங்க, உங்க வாழ்க்கையில உங்களை விட, உங்க மனைவி விட, உங்க தாய் தகப்பனை விட God has take sole responsibility.
அது ஆமென்.
சொல்லுங்க, கரங்களை சொல்லுங்க, என்னை விட என்னை படைத்தவருக்கு அக்கறை உண்டு, பொறுப்பு உண்டு, ஆசை உண்டு.
என்னை விட என்னை படைத்தவருக்கு அக்கறை உண்டு, பொறுப்பு உண்டு, ஆசை உண்டு.
Why should I bargain with him? அவர்கிட்ட நான் ஏன் நான் பார்கெயின் பண்ணணும்? ஆனா பொதுவாக அடிக்கடி இந்த வார்த்தை நம்ம சொல்றோம், இதை செய்தால் செய்வேன்.
அதை செய்வேன்.
நான் சொல்லப்படுது உங்களுக்கு? அதாவது எனக்கு எல்லாம் சாதகமாக இருந்து எனக்கு ஒருத்தர் லிஃப்ட் கொடுத்தா சபைக்கு வருவேன். புரியல? எனக்கு யாராவது என்னை வீட்டிலே கூட்டி கொண்டு வந்து அப்படியே என்னை சபையில விட்டு விட்டு அப்படியே என்னை சபையில விட்டு கொண்டு போனால் நான் வருவேன், ஆனா பிரயாசப்பட மாட்டேன். நோ, அப்படி இல்லை. சொல்லுங்க, I am sealed சொல்லுங்க.
I am a seed.
Tamil எப்படி போடுறது? நான் யாருங்க? முத்திரிக்கப்பட்டவர். சொல்லுங்க, தேவனால்.
முத்திரிக்கப்பட்டவர்.
இதைத்தான் எபேசியர் வாசிக்கிறோம், நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரிக்கப்பட்டவர்கள்.
முத்திரித்தார். பரிசுத்த
I am sealed சொல்லுங்க எல்லாரும்.
I am a seed.
புரியுதா உங்களுக்கு? நீங்க யாருங்க?
முத்திரிக்கப்பட்டவர்.
முத்திரிக்கப்பட்டவர்கள்.
புரியுதா உங்களுக்கு? அதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? என்ன தெரியுமா அர்த்தம்? Completely dedicated.
சொல்லுங்க, எதிர்பார்ப்பு இல்லை.
எதிர்பார்ப்பு இல்லை.
சத்தமா எதிர்பார்ப்பு இல்லை.
எதிர்பார்ப்பு இல்லை.
உண்மையை சொல்றீங்களா?
எதிர்பார்ப்பு இல்லை.
ஹலோ, நான் கேட்குறேன், நீங்க எதிர்பார்த்தா கர்த்தரெல்லாம் செஞ்சாரா உங்களுக்கு?
இல்லை.
நீங்க சொன்னீங்களா, ஆண்டவரே எனக்கு இது வாழ்க்கை தாங்க, எனக்கு இது புருஷன் தாங்க, பிள்ளைகளை தாங்க?
இல்லை. இல்லை.
புரியுதா உங்களுக்கு? ஸோ எனக்கு எது பெஸ்ட்னு அவர் கர்த்தருக்கு தெரியும்.
ஆமென்.
Hello, understand?
ஆமென் sister.
Don't mistake me. ஆண்டவராக கொடுத்தா பெஸ்ட்டு, நீங்களா சூஸ் பண்ணா ஒஸ்ட்டு. என்னங்க, ஆண்டவராக கொடுத்தா
ரைட். பெஸ்ட்டு.
பெஸ்ட்.
பெஸ்ட்டு, நீங்களா சூஸ் பண்ணா ரைட்.
ஓஸ்.
இன்னொன்னு சொல்றேன், சாரி, நீங்கள் கேட்கிற ஒன்றை தேவன் தருவார், ஆனா அதுவே காலம் முழுவதும் கண்ணீராய் மாறும். புரியல?
புரியுது
புரியுது பாஸ்டர்.
புரியுது.
புரியுது.
கேட்கிற ஒன்றை தருவார், ஆனால்
காலமெல்லாம் கண்ணீர் தேவையில்ல.
அது தேவையா? எல்லாம் கரண்ட் சொல்லுங்க, தேவனே நான் விரும்புவது போல அல்ல, நீர் விரும்புவது போலவே எங்களுக்கு தாரும்.
தேவனே, நான் விரும்புவது போல நீர் விரும்புவது போல எங்களுக்கு தரும்.
நேரம் எடுத்தாலும் take your own time Lord, you know the best.
நேரம் எடுத்தாலும் You know the best.
நமக்கு அப்படி இல்லை, நம்ம எல்லாம் இன்ஸ்டன்ட் வேர்ல்டு, எல்லாமே நூடுல்ஸ் சாப்பிட்றது, எல்லாமே மைக்ரோவேவ் சாப்பாடு. ஸோ நமக்கு எல்லாமே வேணும். தேவன் நிதானமாய் செய்வார், நேர்த்தியாய் செய்வார். நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன், it's not connected with the message.
ஆமென்.
ஒன்று சொல்ல விரும்புகிறேன், ரொம்ப எல்லாரும் is a outline for the Christian life. எல்லாம் கவனிங்க, அதை நீங்கள் ஒத்து கொடுக்கன்னு தெரியல எனக்கு. தேவன் தவறுகளை மன்னித்தாலும் தவறுகளால் வந்த பின் விளைவுகளை காலம் முழுவதும் சந்தித்தே ஆக வேண்டும். புரியுதுல்ல? Even though God forgive our mistakes, we have to face the consequences until we die. எத்தனை பேர் புரியுது?
ஆமென்.
தவறுகளை மன்னிக்கிறார், ஆனால் தவறுகளால் வந்த பின் விளைவுகளை காலம் முழுவதும். எத்தனை பேர் அதை ஒத்துக்கிறீங்க?
ஒத்துக்கிறோம்.
உதாரணம் ஆபிரகாம் தவறுகளை மன்னித்தார், ஆனால் பின் விளைவுகள் இன்னை வரைக்கும் இருக்குது.
ஆபிரகாம் சந்தித்தார்.
இஸ்ரவேல் அரப் யுத்தம் புரியுதா உங்களுக்கு? மன்னிச்சிட்டாரே, why not he can change the people? No, நான் சொல்றேன் உங்களுக்கு, மன்னிச்சிருவாரு, ஆனா கான்சிக்வன்ஸ் அது வேண்டாம். என்னுடைய வாழ்க்கையில எனக்கு எது பெஸ்ட் அவருக்கு தெரியும்.
ஆமென்.
சிஸ்டர், உங்க பிள்ளைங்க எது பெஸ்ட்னு அவருக்கு தெரியும்.
ஆமென்.
உங்க பிள்ளைகளை எப்படி சொல்றேன், God knows the best in your life.
Amen.
Don't make hasty. இது அவசரமா செய்யாதீங்க. சபை என்பது நம்பர் 1 என்னது?
சபை, சபை உறவு
என்னதுங்க? உணவு. ரெண்டாவது என்னதுங்க?
நிச்சயம்.
நிச்சயிக்கப்பட்ட வாழ்க்கை. மூணாவது கட்டுப்படுத்தப்பட்ட வாழ்க்கை.
அடக்கி
நாலாவது அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை.
முத்திரிக்கப்பட்டு
அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை.
ரைட். அடுத்து சபை என்பது, இன்னைக்கு நேரம் இல்லை, வேகமா முடிச்சிடுறேன். முடிஞ்சா நாளைக்கு இதை பற்றி பேசுறேன். 10 மணிக்கு முடிக்கணும்னு சொன்னார் பாஸ்டர். ரைட். சபை என்பது ஒரு தோட்டம். சொல்லுங்க எல்லாரும்.
சபை என்பது ஒரு தோட்டம்.
என்னங்க?
சபை என்பது
சரி, சீக்கிரம் முடிச்சிருங்க. நான் 4 வார்த்தைகளை சொல்லி சீக்கிரம் முடிக்கிறேன். அது ஃபுல்லாக படிங்க, ஃபுல்லாக படிங்க. வசனத்தை அப்படியே படிங்களேன்.
13.
ஆமா, அல்ல தோட்டம்.
உன்
தோட்டம் மாதுளம் செடிகளும் அருமையான கனி மரங்களும் மருத்தோன்றி செடிகளும் நலத்தர செடிகளும்.
எஸ், தொடர்ந்து படிங்க.
நலதமும் குங்குமமும் வசம்பும் லவங்கமும் சகலவித தூப வர்க்க மரங்களும் வெள்ளை போல செடிகளும் சந்தன விருட்சங்களும் சகலவித கந்த வர்க்க செடிகளும் உள்ள சிங்கார வனமுமாய் இருக்கிறது.
நலதமும் குங்குமமும்
சொல்லுங்க, சபை என்பது ஒரு சிங்கார வனம்.
சபை என்பது ஒரு சிங்கார வனம்.
ஒரு சிங்கார வனம்.
படிக்கும் போதே ஒரு அழகா இல்ல வார்த்தை?
ஆமென்.
இப்படிங்க படிக்க மாட்டேங்குது, அழகா இல்லை?
அழகு அழகு
பாஸ்டர் வரும்போது சொன்னார், சபை எப்படி இருக்கணும் சொன்னார். எப்படி இருக்கணும் சபை? எப்படி இருக்கணும்? அதை பார்க்கும்போது எப்படி இருக்கணும்?
அழகு.
ஒரு ஈர்ப்பு இருக்கணும். சொல்லுங்க, சபை என்பது
சபை என்பது
சபை என்பது சிங்கார
சிங்கார வனம். இதுல என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி முடிச்சிடுறேன் ரொம்ப சுருக்கமா.
சிங்கார வனம்.
3F 3F F F F.
3
Number 1, fruits,
Fruits,
பழங்கள். நம்பர் 2 ஃப்ளவர், பூக்கள்.
flower.
நம்பர் 3 ஃப்ராக்ரன்ஸ், வாசனை. முடிஞ்ச நாளைக்கு அதை பற்றி பேசுறேன், நாளைக்கு பேசுறேன். சொல்லுங்க, முதல்ல பூக்கள். அதுல பூக்கள்லாம் சொல்லுங்க, என்னென்ன பூக்கள்லாம் இருக்கு சபையில? சபையில என்னெல்லாம் இருக்குது? சபையில என்னெல்லாம் இருக்குது? 13ஆம் வசனம்.
உன் தோட்டம் மாதுளம் செடிகளும் அருமையான கனிமரங்களும் பூக்கள்.
இதெல்லாம் என்னதுங்க? சபையில என்ன இருக்கணும்? சபையில என்ன இருக்கணும்? Number 4 freshness.
Fresh
Fresh சொல்லுங்க, ஃப்ரெஷ். இங்கிலீஷ் எல்லாம் ஓரளவு படிப்பீங்களே. ஃப்ரெஷ்னஸ், ட்ரை இல்லை. சபைக்குள்ள வந்தாலே கவனிங்க, சபையை விட்டு வெளியே போகும்போது அப்படியே இந்தியாவில் சொல்லுவாங்க ஒரு பாஷை, நல்லா அது தெரியல உங்களுக்கு, இந்த செத்தவன் கையில வெத்தலை பாக்கு கொடுத்தேன்னு சொல்லுவாங்க. புரியல இல்லையா? அந்த வார்த்தை கேட்டிருக்கீங்களே? செத்தவன் கையில அவன் என்ன பண்ணுவான்?
வெத்தலை பாக்கு.
அதை
அப்படிதான்.
அப்படிதான் இருக்கும். புரியுதா? சர்ச்சுக்குள்ள வரும்போது ஃப்ரெஷ்ஷாக வரணும், வெளியே போகும்போதும்
ஃப்ரெஷ்ஷா போகணும்.
ஃப்ரெஷ்ஷாக போகணும்.
ஆமே. இன்னும் வந்துட்டு ஏதோ பறி கொடுத்த மாதிரி அந்தோ கல்வாரி அருமை ரட்சகரே இல்லைங்க. Church is a place where you can be transformed. சபை ஒரு மனிதனை உருமாற்றம் செய்யும். சொல்லுங்க, சபை ஒரு மனிதனை உருமாற்றம் செய்யும்.
சபை ஒரு மனிதனை உருமாற்றம் செய்யும்.
உருமாற்றம் செய்யுமா? டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொன்னா, அதாவது பிள்ளைகளுக்கு தெரியும் மெட்டாஃபிளாசம்.
எஸ்,
இந்த பட்டர்ஃப்ளையோட ஆரம்பம் வந்து கருப்பா இருக்கும்.
Larva. Have you read that? அது வந்து பூச்சி. அதுக்கு என்ன பேரு? You can just kill that. என்ன பாருங்க எல்லாரும், தரையில ஊர்ந்து போகும், கருப்பா இருக்கும், மண்ணை சாப்பிடும். ஆனா அதே பட்டர்ஃப்ளை கொஞ்ச நாள் பொறுத்து தேனை சாப்பிடுகிறது, வானிலை பறக்கிறது. அது அதாவது மல்டி கலர் ஆயிடுது. மண்ணை சாப்பிடுது, இப்ப என்ன சாப்பிடுது?
தேனை
தேனை. இப்ப ஊர்ந்து போனது கருப்பா இருந்தது,
பறக்குது,
கலர் கலராக இருக்கு.
கலர் ஆயிடுது.
அதுக்கே அந்த மாற்றம் இருக்குமானால் எனக்கு அந்த மாற்றம் நிச்சயம் உண்டு.
ஹல்லேலூயா.
உன்னை என்ன சாப்பிட்டோம்? உன்னை என்ன சாப்பிட்டுச்சது? இப்போ
தேனு.
தேனு.
உன்னை எங்க?
மண்.
மண்ணுல.
பூமியில. இப்போ உன்னை என்ன மாதிரி?
வானத்தில்.
உங்களை மாதிரி. இப்ப எப்படி மல்டி கலர்? ஒரு வண்ணத்து பூச்சிக்கே அந்த பரிணாமம் இருக்குமே ஆனால் தேவன் உங்களுக்கு எனக்கு அந்த பரிணாமத்தை சபையில் கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
சொல்லுங்க, சபை என்பது என்னை உருமாற்றம் செய்யும் இடம்.
சபை என்பது என்னை உருமாற்றம் செய்யும் இடம்.
அதை ஆங்கிலத்துல மறுரூபம்னு சொல்றாங்க, மெட்டாபிளாசம். நம்ம ஸ்கூல்ல என்ன சொல்லிட்டு இருக்காங்க? என்ன word? Science word. You never read that. Metaplasm, that means பரிணாமம். தமிழ்ல என்னங்க? ரெஃபர்மேஷன், அல்லாவிட்டா ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. விஷயத்துக்கு வந்துடுறேன் எல்லாரும், எனக்கு டைம் இல்லாதனால. நம்பர் 1 என்ன தெரியுமா அது? சார் இது மட்டும் சொல்லி முடிக்கிறேன் ஒரு நிமிஷம். என்ன பாருங்க, எந்த ஒரு மனுஷனும் சபைக்குள்ள வரும்போது அந்த மனிதன் வாழ்க்கையில மாற்றம் பெறுகிறான். ஒரு சின்ன உதாரணம், இதை விட்டுட்டு அப்படியே இந்த 1 கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் முதல் வசனத்தை கொஞ்சம் சொல்லிட்டு நாளைக்கு இதை பத்தி பேசுறேன். 1 கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் முதல் வசனம், 1 கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
கொரிந்துவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாய் இருக்கிற.
ஒரு நிமிஷம் போதும் சிஸ்டர், இதை நீங்க புரியாது உங்களுக்கு, என்ன மட்டும் படிங்க. என்னதான் பாருங்க, ப்ளீஸ் லிசன் மீ. இந்த சபை எப்படின்னா, இங்கிலீஷ் சொல்றேன், it is a defiled church, தீட்டுப்பட்ட ஒரு சபை சொல்லக்கூடாது. இந்த சபையை போல மோசமான சபை உலகத்துல இல்லை. அவனவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்திருக்க.
பொச்சாரம்.